புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே கால்கள் ஊனமாகவும் கைகள் இல்லாமல் மிகுந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு ஐயா தான் நீங்க தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். புதுக்குடியிருப்பு சந்தி, இந்த புதுக்குடியிருப்பு சந்தியை பாருங்க. புதுக்குடியிருப்பு சந்தியில இவர் நடுவில் நிற்கிறவர். சந்தியில தான் இந்த இவர் இருக்கிறவர். இவருக்கு அந்த இவருடைய காலை பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி பாருங்க. கால்கள் ரெண்டும் இல்லாமல் மிகுந்த கஷ்டப்பட்டு, கைகளும் பாருங்க, ஒரு கை இல்லாம ஒரு ஐயா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். கைகாலம் என்ன ஐயா அந்த யுத்தத்தால் இல்லாம போனதோ?
அடிச்சது இல்லாம போனது, ரெண்டு காலும் கையும்.
யுத்தத்திலே உங்களுக்கு காலும் கையும் இல்லாம போனதோ?
ஓ.
யுத்தத்திலே ஒரு காலும் கையும் இல்லாம போயிருக்கா பாருங்க. இது வந்து பேர் புதுக்குடியிருப்பு சந்தியில இருக்கிற ஒரு ஐயா தான் இருக்கிறார் பாருங்க. என்ன அடிவாட்டில, என்ன கடைசி அடிவாட்டில?
கடைசி கட்டத்தில் இல்லாம போன ரெண்டு காலும் கையும். அப்ப அது மாதிரி என் மனுஷன் கூட கை விட்டது. 8 வருஷமா நான் தனியாக தான் இருக்கேன். பிச்சை தான் ஜீவிக்கிறேன் நான். சாப்பாடு கஷ்டம், சாப்பிட கஷ்டம் தான்.
பிள்ளைகளை விட்டுட்டு போகணுமா? அதை இவர் தான் வெளியில சாப்பாடு இதுதான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். புதுக்குடியிருப்பிலே என்ன அடிவாட்டிலே என்ன ரெண்டு செல்பீஸ் பாட்டு அப்படியே விழுந்ததோ என்ன மாதிரி?
செல்பட்டு, 5 செல்பட்டது. 5 செல்பட்டதா ரெண்டு காலும் கை இல்லாம போனது.
அஞ்சு செல்
5 செல்.
5 இன்ச்சு செல்.
ஓ.
செல் பாட்டதா? 5 இன்ச்சு செல் பாட்டா இவருக்கு செல் பாட்டு தானே இப்படி. ஏன்னா 5 இன்ச்சு செல் பாட்டு கையும் காலும் இல்லாம போனது. கையும் காலும் இல்லாம போனது.
ஒரே தீபம் ரெண்டு காலும் ஒரு கையும் இல்லாம போனது. அது உடம்பு காயம் இல்லை. அதுதான் நடந்தது.
காயம் இல்லை இவருக்கு. அந்த 5 இன்ச்சு செல் பீஸ் பட்டு அப்படி காலும் கையும் இல்லாம போட்டு பாருங்க. ஆமா ஐயா சரியா கஷ்டப்படுறாரு. யாரும் உதவி செய்ய வேணுமான உறவுகள் உதவி செய்யுங்க. இவர் கால் கை இல்லாம தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இவற்றை கஷ்ட நிலைமையை கொண்டு புலம்பெயர் உறவுகள் மற்றும் புதுக்குடியிருப்பு மக்கள் இவருக்கு ஒரு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாப்பா ஐயா, இந்த யாரும் இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு உதவி செய்தா நான் கொண்டு வந்து உதவி செய்துக்கிறேன். என்ன? புதுக்குடியிருப்பு பார்க்க மக்களுக்கும் சொல்லிக்கிறாங்க, யாரும் கஷ்டப்பட்டாக்கள் இவருக்கு உதவி செய்ய சொல்லி. புலம்பெயர் உறவுகளும் இவரை பாருங்க, புதுக்குடியிருப்பு சந்தியில நெடுவிலும் இருக்கிறவர். அவருடைய நிலைமையை கருத்தில கொண்டு உதவி செய்ய விரும்பும் உறவுகள் அவருக்கு உதவி செய்து கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி ஏன்னா ஐயா, நன்றி ஐயா.